உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு முக்கியமான தகவல் வந்து ஒரு முக்கியமான நபர்கிட்ட கேட்டால் அதுக்கு சரியான விளக்கம் கிடைக்கும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பில் வந்து நம்ம கூட வந்து சகோதரர் Common Man Murugesan அவர்கள் இருக்கார். வணக்கம் சகோதரர்.
வணக்கம் சகோதரர்.
இப்போ அவரோட ஒரு வீடியோ பதிவில் நான் பார்க்கும்போது ஒரு சந்தாதாரர் கேட்ட கேள்வி என்னென்னா, நிறைய பேருக்கு கண்டிப்பாக அது ஏற்படக்கூடிய கேள்வி. ஒரு சில சமயங்களில் எனக்கே இந்த சந்தேகம் வந்திருக்கு.
ம்
ஆனால் வெளிப்படையாக கேட்டோம்னா உனக்கு இந்த அடிப்படையோட உனக்கு கட்டமைப்போட தெரியலன்னு சொல்லி யாராச்சும் சொல்லிடுவான்றதுக்காக நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. ஆனால் அந்த நபர் வந்து வெளிப்படையாக கேட்டிருந்தாங்க. அதுக்கு கேட்டதுக்கப்புறம் தான் சரி இது பற்றின ஒரு விழிப்புணர்வு நம்ம செய்யலாம்ன்ற ஒரு தாக்கம் வந்தது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சி.
ம்
இப்போ நம்ம கிராம ஊராட்சியை நம்ம ஆய்வு பண்ணிட்டோம். ஒரு கிராமம் எடுத்துட்டா அதில் இரு பிரிவுகள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. ஒன்று கிராம ஊராட்சி, இன்னொன்று வருவாய் கிராமம், ரெண்டு இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் இதிலே நிறைய குழப்பங்கள் இருக்குது. ரெண்டுமே கிராமம் கிராமம் தான் இருக்குது. அப்புறம் அதுக்கு இரு வேறுபாடு.
ரெண்டு நிர்வாகம். ஆ
விஓ ஆஃபீஸுன்னு தனியாக ஒன்று இருக்குது, உள்ளூர்லேயே கிராம செயலாளர் அலுவலகம்னு சொல்லி தனியாக ஒன்று இருக்குது. இல்லை, அப்போ ரெண்டுமே கிராமம் தானே இது, அது ஏன் ஒரு ஆள் பார்க்க முடியாதா?
ம் ம் ம்
இதுக்கு ரெண்டு பேர்கிட்ட போகணும். இப்போ எங்களுக்கு குழப்பமாக இருக்குல்ல, எந்த செயலுக்கு எந்த ஒரு இப்போ செயலை பெறுவதற்கு இந்த பக்கம் போகணுமா அந்த பக்கம் போகணுமா, வருவாய் கிராமத்தில் போகணுமா கிராம ஊராட்சிகிட்ட போகணுமா? எங்களுக்கு பெரிய ஒரு குழப்படியாக இருக்குது. இதை வந்து எப்படி தெளிவுபடுத்தணும் அப்படின்றத சொல்லுங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா revenue village அப்படின்னு சொல்லுவோம், வருவாய் கிராமம் ஆங்கிலத்தில்.
வருவாய் கிராமம்,
village panchayat அதாவது கிராம ஊராட்சின்னு சொல்லுவோம்.
கிராம பஞ்சாயத்து, கிராம
இது ரெண்டுமே வந்து தனித்தனி அலுவலகம் அப்படின்றது. இப்போ கிராம ஊராட்சி நிர்வாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகளுடைய ஒரு தனி அமைப்பு அது. அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகளில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று ரூரல், இன்னொன்று வந்து அர்பன் சொல்லுவாங்க. இப்போ ரூரலில் பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு இருக்குது.
கிராமப்புறம் நகர்ப்புறம். நம்ம கிராமப்புறத்தை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், நம்ம கிராமப்புறத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளாட்சியில் வந்து கிராமப்புறத்துலேயே 3 இருக்குது. என்னென்னா கிராம மாவட்ட ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், கிராம ஊராட்சி.
கிராம ஊராட்சி
இது பார்த்திங்கன்னா இந்த கிராம ஊராட்சி அப்படிங்கிற இந்த நிர்வாகம் வந்து மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட நிர்வாகம். மக்கள் பிரதிநிதிகள் மீன் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட வார்டு உறுப்பினர், கிராம ஊராட்சி தலைவர்கள், இவங்க நிர்வாகம் பண்ணக்கூடிய இந்த ஒரு அமைப்பு. ஒரு 4 ஊர், ஒரு 5 ஊர், இப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 மக்கள் தொகையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 500 மக்கள் தொகையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி குறைஞ்சபட்சம் 10,000 மக்கள் தொகை கொண்ட பெரிய கிராம ஊராட்சியெலாம் இருக்குது.
பெரிய ஊராட்சியில்
இங்கே இவங்களுடைய பணிக்கும் வில்லேஜ் ரெவன்யூ வில்லேஜுக்குமான பணிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கவங்க பூராமே வந்து மக்கள் பிரதிநிதிகள். அங்கே இருக்கிறவங்க 2 ஆஃபீஸர் இருப்பாங்க. ஒருத்தர் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் VO அப்படின்னு சொல்லக்கூடியவர், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர்.
விஏஓ
இந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அவர் government servant.
Government servant
அவருக்கென்று பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35 விதமான பணிகள் இருக்குது.
அது முன்னாடியே சொல்லிட்டாங்க, இதுதான் உன்னோட பணி, நீ இதை மட்டும் செஞ்சாலே போதும்.
பணி இதுதான் அவரோட பணி. அவருக்கு ஹையர் ஆஃபீஸர்கள் இருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா அவருக்கு கீழ்மட்டம் இருக்கக்கூடிய வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் கீழே இருக்கக்கூடிய உதவியாளர், கிராம உதவியாளர் அவர் தான் அவருக்கு கீழே இருக்கவர்.
கிராம உதவியாளர்
ஆனால் அவருக்கு மேலே இருக்கக்கூடிய ஆஃபீஸர் பார்த்திங்கன்னா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இருக்கார், மண்டல துணை வட்டாட்சியர் இருக்கார், ஆமாம், tahsildar, revenue divisional Officer, இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டமைப்பே இருக்குது, ஒரு பெரிய கட்டமைப்பே இருக்குது அவருக்கு.
ஆர்ஏ இருக்கிறாங்க, ஜோனல் டிடி, ஹெட் குவார்ட்டர்ஸ் Tahsildar, DRO, RTO. கண்டிப்பாக
ஏன்னா ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, அவருக்கு சம்பளம் வந்து கவர்மெண்ட் நேரடியாக கொடுத்தாங்கன்னா உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு தீர்மானம் போட்டு அந்த சம்பளங்களை என்ன செய்யாங்கன்னா, இங்கே வந்து எங்களுக்கு இப்போ வார்டு உறுப்பினர், நானும் வார்டு உறுப்பினர் தான்.
சம்பளம்
எனக்கு மாதம் பார்த்தீங்கன்னா எனக்கு படி 250 ரூபா.
250 ரூபா.
ஒரு அதுவும் கவர்மெண்ட் தராது, எங்கள் ஊராட்சி கணக்குலேருந்து எங்களுக்கு சம்பளம் தனியாக வந்து நிர்ணயம் பண்ணி பண்ணுறாங்க.
அது உங்கள் ஊராட்சி கணக்கில் இருந்து கவர்மெண்ட் தராது, உங்கள் ஊராட்சி கணக்கில் இருந்து எடுத்துக்கலாம்.
இப்போ பணிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு ஒரு 35 விதமான பணிகள் இருக்குது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சான்றிதழ்கள் வழங்கக்கூடிய முக்கிய பணி அவருக்கு இருக்குது. சாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், வருமான சான்றிதழ், ஆமாம்,
பெரும்பான்மையான சான்றிதழ், முதல் பட்டதாரி சான்றிதழ், முதல் திருமண சான்று, அதுக்கப்புறம் பட்டாக்கள், அனைத்து வகையான பட்டாக்கள், இது எல்லாமே வருவாய்த்துறை சார்ந்தது.
சான்றிதழ், பிறப்பு இறப்பு, ஆமாம், வருவாய் நிர்வாகம் கொண்டிருக்கிற கட்டமைப்பின் கீழே வரக்கூடிய 25 விதமான சான்றுகள் இருக்குது. இந்த 25 விதமான சான்றுகளுக்கும் ஃபஸ்ட்டு கீழ்நிலை அலுவலராக வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் தான், ஃபீல்டு ஆஃபீஸர்.
அதுவும் ஃபீல்டு ஆஃபீஸர்னுவாங்க. அவர் தான் ஃபஸ்ட்டு போய் செக் பண்ணி அவர் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி மேலே மேலே எல்லாம் பண்ணிடுவாங்க.
ஆமாம், அவர் தான் கலாய்வு செய்து ஒரு ரிசல்ட்டை வந்து சொல்லக்கூடிய ஒரு அலுவலராக இருக்கார். அவர் ஓகே சொன்னால் தான் சர்டிஃபிகேட் பாஸ் ஆகும்.
சர்டிஃபிகேட் பாஸ் ஆகும்,
அவர் ஓகே சொன்னால் எந்த சர்டிஃபிகேட்டுமே வெளியில் போகாது.
வெளியில் போகாது.
அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான பங்கு, அதாவது ஒரு வில்லேஜை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் பொறுப்பில் அவர் இருக்கார்.
ஏன்னா மக்களோட ஒரு கலந்து பழகக்கூடிய ஒரு அதிகாரினா, அதிக அரசு அதிகாரியிலே மக்களுடன் மக்களாக செயல்படக்கூடிய ஒரு அதிகாரினா கிராம நிர்வாக அதிகாரி.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. இதே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே கிராம ஊராட்சிக்குள்ள 2 ரெவன்யூ வில்லேஜ் உள்ளே வரும்.
கண்டிப்பாக
இப்போ நான் இருக்க கிராம ஊராட்சி பார்த்தீங்கன்னா சிறுமலைக்கோட்டை அப்படிங்கிற கிராம ஊராட்சி. எனக்கு பார்த்தீங்கன்னா நான் இருக்கக்கூடிய கிராமம் கீழக்கோட்டைங்கிற கிராமம். என்னுடைய கிராமம் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா மங்களக்குடியில் வரும். ஆனால் நான் வந்து இருக்கிறது கிராம ஊராட்சி பார்த்தீங்கன்னா சிறுமலைக்கோட்டையில் வரும்.
கிராம
இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுடைய திருவாடானை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டு கிராம ஊராட்சி மொத்தம் 47. ஆனால் அதே வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் எடுத்திங்கன்னா 62.
62
இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு பாதிக்கு மேலே வித்தியாசம் இருக்குது.
எவ்வளோ வித்தியாசம், பாதிக்கு மேலே வித்தியாசம் இருக்குது.
இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எல்லை நிர்ணயம் பண்ணுறாங்க. ஒரு எல்லைக்கல் சொல்லுவாங்க. ஒவ்வொரு கிராமத்துக்கும் எல்லைக்கல் வந்து இருக்குது. இந்த எல்லைக்கல்லை வரைமுறைப்படுத்தி இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மங்களக்குடி கிராம நிர்வாகம் அப்படின்னா இந்த எல்லைக்குள்ளே தான் இவங்க இருக்கணும்.
செயல்பட முடியும்.
இதுக்குள்ளே அந்த எல்லைக்குள்ளே ஏதாவது ஒரு அசம்பாவிதம், கொலை, கொள்ளை, திருட்டு, கள்ளச்சாராயம் கடத்துறது, இந்த மணல் கடத்துறது, கனிம வளங்கள் அழிப்பு, சட்டவிரோத செயல்கள் யார் செய்தாலும் அதை தடுக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கு இருக்குது.
சட்டத்துக்கு சட்டவிரோத செயல்கள் வில்லேஜில்
அவருடைய கடமை பார்த்திங்கன்னா ஒரு 35 விதமான கடமைகள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா அந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருக்கேன்.
டிஸ்பிளே இருக்கும்.
நீங்கள் அதை பயன்படுத்திங்க. அடிப்படை வசதிகள், குடிநீர் வேணும், சாலை வேணும், சிறந்த பள்ளிக்கூடம் வேணும், மின்சாரம் வேணும், நம்மளுக்கு என்ன அத்தியாவசியமான தேவைகள் தேவைப்படுதோ அத்தனையும் செய்யக்கூடிய பொறுப்பு.
மின்சாரம்
இதற்கான நிதி கிராம ஊராட்சிக்கு வருது. ஆனால் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸுக்கு போயிட்டு எனக்கு குடி தண்ணி கொடுங்க, எனக்கு சாலை போட்டு கொடுங்கன்னு அவர்கிட்ட போய் நிற்கும். ஏன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய சம்பளத்தை தவிர வேறு எந்த கணக்கும் அவரால் எழுத முடியாது.
எழுத முடியாது.
அவர் பயணப்படி கூட மேக்ஸிமம் எழுத முடியாது. ஆனால் வில்லேஜ் கிராம நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தீர்மானம் போட்டோம் அப்படின்னா செல்லுபடியாக இங்கே செய்து கொள்ள முடியும். உங்களுக்கு அத்தியாவசியமான தேவைகளை பூர்த்தி பண்ணி கொடுப்பதற்கு ஒரு அலுவலகம் இருக்கிறது என்றால் அது கிராம ஊராட்சி நிர்வாகம்.
அது
இது 5 வருடத்திற்கு ஒரு முறை அந்த நிர்வாகம் மாறிக்கொண்டே இருக்கும். ஏன்னா மக்கள் பிரதிநிதிகள் அதை ஆட்சி செய்கிறார்கள்.
இது வந்து ஒரு அடிப்படை மக்களோட அடிப்படை தேவைகளை கட்டமைத்துக் கொள்வதற்கான என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாமே கிராம ஊராட்சியில் தான் நம்ம வரும்.
கிராம ஊராட்சி நிர்வாகம் செய்து கொடுத்து
இப்போ உங்களுக்கு ரோடு வேணும்னு சொல்கிறீங்க, அந்த ரோடு போட்டு தர போகிறது வந்து கிராம ஊராட்சி.
ஊராட்சி.
ஆனால் அந்த ரோடு போகிறதுக்கு பாதை இருக்குதான்னு பார்க்குறாங்க நீங்கள் வருவாய் இல்லை கிராம நிர்வாகம் ஏற்பட
எஸ், எக்ஸாக்ட்லி கரெக்ட். இந்த ரோடு போடுறதுக்கு வழி இருக்கா? இது வந்து கண்டிப்பாக வருவாய் கிராமத்தில் மேப்பில் வந்து கண்டிப்பாக இந்த இடம் இருக்கா?
இருக்குதான்னு பார்க்குறாங்க கிராம
இந்த இடத்துல சிக்கல் வருது, அடிதடி பிரச்சனைலாம் அவர் உள்ளே வருவார்.
உள்ள வருவார்.
அவர் உள்ளே வந்து இந்த நில பிரச்சனைகளை வந்து அவர் தீர்த்து வைப்பார். அதே மாதிரி ஒரு நீர்நிலை இருக்குது. நீர்நிலை இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கம்மாயில் ஏலம் விடுறது, விறகு வெட்டுவாங்க, மீன் ஏலம் விடுவாங்க. இந்த மாதிரி வரும்போது கண்டிப்பாக வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்கிட்ட
இல்லை, அதான் உங்கள் ஊராட்சியில் வந்து கண்மாய் இருக்குதான்னு பார்க்குறான் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் கிராம நிர்வாகம் போய் அது இருந்துச்சுன்னா அது எப்படி இருக்குது, அதை திரும்ப சரி பண்ணணுமா இல்லை மேம்படுத்தணுமான்றதை உங்கள் கிராம ஊராட்சிக்கு போகணும் நீங்கள்.
கிராம நிர்வாக அலுவலகம் தான் போகணும். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக
இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டுக்குமான உள்ள ஒரு முக்கியமான ஒரு வேறுபாடுகளை நாங்கள் ஒரு சும்மா சிம்பிளாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீண்டமாக பேசணும் அப்படின்னா ஒவ்வொரு சட்டப்பிரிவுகள் எடுத்து இப்போ கிராம ஊராட்சி நிர்வாகத்திற்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம்னு ஒரு தனி சட்டமே இருக்குது.
கண்டிப்பாக
அதுக்கு ஒரு கொள்கை விளக்க குறிப்பே இருக்குது. அதாவது கிராம ஊராட்சி நிர்வாகம்னா இன்னென்ன செய்யணும், இத்தனை கிராம சபை நடத்தணும், இவ்வளோ மக்கள் வந்து கிராம சபாவில் தீர்மானம் போட்டால் தான் செல்லுபடி ஆகும், இத்தனை உறுப்பினர்கள் தீர்மானம் போட்டால் தான் ஒரு சட்டத்தை பாஸ் பண்ண முடியும், இப்படி பல கட்டமைப்புகள் இருக்குது.
இப்படி தான் செயல்படணும்.
அதில் வந்து ஒரு 5 விதமான குழுக்கள் இருக்குது. அந்த குழுக்கள் என்னென்ன செய்யும், கல்விக்குழு, பணிக்குழு, நியமனக்குழு, இப்படி ஒரு குழுக்கள் இருக்குது. இப்படி பல வந்து அதே மாதிரி வரி வசூல் இருக்குது, நிதி நிர்வாகம் இருக்குது, இப்படி பல கட்டமைப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான ஒரு PDF வந்து கொடுத்துருக்கேன்.
பிடிஎஃப் லிங்க் கொடுத்துருவோம்.
ஊரக வளர்ச்சித்துறை வெளியிட்ட 2023-24 கொள்கை விளக்க குறிப்பையும் கொடுத்துருக்கேன். கோவை மாவட்டத்தில் ஒரு ஆட்சியர் வெளியிட்ட கிராம ஊராட்சி நிர்வாகம்னா இதுதான் அப்படின்னு கோவை மாவட்டத்தில் ஒரு ஆட்சியர் வெளியிட்ட அந்த ஒரு கையேடு, விளக்க கையேடும் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 105 பக்கங்கள் கொண்ட கையேடும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பொறுமையாக ரெண்டையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சு, என்ன ஒரு பக்கத்துக்கு 2 ரூபா நீங்கள் பிரிண்ட் எடுக்க வருமா, ஒரு 200 ரூபாய்க்கு பிரிண்ட் எடுத்து உட்காந்து நீங்கள் உட்காந்து படிச்சிங்கனாவே நீங்கள் கண்டிப்பாக கிராம ஊராட்சினா இதுதாப்பா அப்படின்னு முழுசாக தெரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பாக அதாவது கரைச்சி குடிச்சிடுற மாதிரி நீங்கள் மொத்தமாக அதை படித்து குடிச்சிங்க.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி இப்போ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் சம்மந்தமாக ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 பாராகிராஃப் மேலே வரும். அதை நீங்கள் படித்தாவே ஓ இதுதான்டா கிராம வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸா அப்படின்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த ரெண்டுக்குமான டிஃப்ரெண்ட்டை இன்றைக்கி நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது கூடுதலாக நம்ம அடுத்தடுத்து நம்ம காணொலிகளை வெளியிடும் போது நம்ம ஒரு சில சட்டங்களை வந்து மேற்கோள் காட்டி நம்ம விளக்கம் சொல்ல
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இதில் வந்து இன்னொரு சந்தேகம் என்ன, நீங்கள் சான்றுன்னு சொல்லிட்டீங்க, அப்போ என்னென்ன சான்றுகள் மொத்தமாக சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு சில பேர் மொத்தமாக சொல்லுங்கள்.
முயற்சிக்கிறோம். ம் ம்
அதுக்கு நீங்கள் வந்து இ-சேவை இணையதளம் ஒன்று இருக்குது.
ம் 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 ம்.
அந்த இணையதளத்தில் இருக்கக்கூடிய எல்லா சான்றுமே வருவாய்த்துறை கொடுக்கக்கூடியதாக மொத்தமாக சுருக்கமாக சொல்லணும்னா சார்
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, உங்களுக்கு வேணும்னாலும் எத்தனை 25 விதமான சான்றுகள் இன்னென்ன சான்று தாங்கிறத வெளியிட்டு ஒரு PDF இருக்குது. நான் அதையும் வேணாலும் உங்களுக்கு இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன் தரேன். அந்த அது சம்மந்தமாக ஒரு விளக்கமாக ஒரு வீடியோ கூட நம்ம 25 சான்று வருவாய்த்துறை கொடுக்கக்கூடிய சான்றுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் வேணாலும் நம்ம இதில் கொடுக்குறோம்.
விரைவில். கண்டிப்பாக
இப்போ சகோதரர் கேட்ட கேள்விக்கான பதிலை நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
பதில் கண்டிப்பாக கிடைத்தது. அந்த சகோதரருக்கு முடிஞ்சாலும் நாங்கள் தனிப்பட்ட முறையில் இந்த தகவலை தெரியப்படுத்துகிறோம்.
ரெண்டு
அவரும் இந்த இது பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு திருப்தியோடு அவரும் கண்டிப்பாக இருப்பார். அவர் மக்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு இது கூடுதலாக வேறு ஏதாச்சும் தகவல் வேணும், இல்லை புதிய தகவல் தெரிஞ்சுக்கணும்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க.
கண்டிப்பாக நிச்சயமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் அடுத்த சந்திக்கும் போது
நாங்கள் அதை பற்றின ஆவணங்களை நாங்கள் ஆய்வு செஞ்சு அதோட மொத்த இதை உங்களுக்கு எப்படி நாங்கள் சுருக்கமாக சொல்ல முடியுமோ அனைத்து தகவலும் அதே மாதிரி நாங்களும் அதற்கான நாங்களும் கிரவுண்ட் ஒர்க் பண்ணி நாங்கள் தேடுதல் நாங்கள் கண்டிப்பாக.
தேடுதல் எங்களுக்கும் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள்ல இருந்து தான் எங்களுடைய நாலேஜையும் நாங்கள் வளர்த்துக்கிறதுக்கு உதவியாக இருக்கும்.
ஏன்னா இப்போ நாங்கள் வந்து ஒரு வட்டத்தில் போகும்போது நீங்கள் கேட்குற கேள்வி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது நாங்கள் அதையும் கொஞ்சம் செக் பண்ணி பார்ப்போம், இது வித்தியாசமாக இருக்கே, இதில் நம்ம கேட்போமே அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பாக எஸ் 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 கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
அதனால் கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருந்திருக்கும். வேறு யாருக்கு எது மாதிரி தகவல் வேணாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க, நாங்கள் செஞ்சு தரோம்.
கேளுங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி சார்.
மகிழ்ச்சி, சந்தோஷம்.